மைக்ரைன் ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது வந்து அந்த தலைவலி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது அவங்களால மட்டும்தான் அது உணர முடியும். எத்தனையோ கோடி பேருக்கு இந்த மைக்ரைன் ப்ராப்ளம் இருக்குது. எத்தனையோ டாக்டர்ஸ்கிட்ட போயாச்சு, எவ்வளோ டேப்லெட் போட்டு பார்த்தாச்சு, ஆனால் மைக்ரைன் மட்டும் தீராது. லாங் டேர்மில் ஹை டோஸ்க்கு டேப்லெட்ஸ் எடுக்கிற வரைக்கும் கொண்டு வந்து விட்டுரும். இல்லை அப்படின்னா இன்ஜெக்ஷன் போடணுன்ற அளவுக்கு வரும். இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறமும் சரியாகாத நிலமை வந்துடும். அப்புறம் டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் அதை பண்ணாதீங்க, நீங்கள் இதை பண்ணாதீங்க, நைட்டு தூங்கணும், ஒழுங்காக சாப்பிடணும், நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த எக்ஸசைஸ் பண்ணணும், காலைல மார்னிங் வாக்கிங் போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பார்க்குற வேலைக்கு எல்லாமே அகெயின்ஸ்ட்டாக இருக்குது. பார்க்குற வேலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மெடிசன் கேட்க போனோம். ஆனால் அதெல்லாம் அவங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வேலையும் விட முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த வலியை அனுபவிச்சுட்டே இருந்த ஒரு நேரத்தில் தான் எங்கள் அம்மாவுக்கு ஒரு ம மருந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன். உடம்பெல்லாம் வலின்னு சொன்னதுனால அந்த மருந்து வீட்டில் இருந்தது. இந்த மைக்ரைன் வலி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து இடது கண் லெஃப்ட் சைட்லேருந்து ஷோல்டர் வரைக்கும் பரவிட்டே இருக்கும். அது ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். லெஃப்ட் கண், அப்புறம் நெத்தி, உச்சந்தலை, கழுத்து, ஷோல்டர்ஸ், அப்புறம் மறுபடியும் ஷோல்டர்லேருந்து ட்ராவல் பண்ணி மறுபடியும் க கண்ணுக்கு வரும். இந்த பெயின் இப்படி ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும், தாங்க முடியாது. அந்த நேரத்தில் மண்டையில் எதாவது அம்மிக்கல் போடலாம், போட் போடுங்க யாராவது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கழுத்தை அறுத்துடுங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த பெயினை தாங்கவே முடியாது. டார்க் ரூமில் போயிட்டு உட்காரணுன்னு தோணும். எந்த சவுண்டும் கேட்காம யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு தோணும் நமக்கு. அப்படி இருக்கிற நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்த மருந்து இருந்தது. என்னோடய கோடாலி தைலம் போட்டு பார்த்தாச்சு, டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டு பார்த்தாச்சு, இன்ஜெக்ஷன் போட்டு பார்த்தாச்சு, நியூரோ டாக்டர் பார்த்தாச்சு, எதுவுமே கேட்கலையே. இந்த மருந்தை குடிப்போம், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை கலக்கி குடித்தேன். அதை கலக்கி குடிச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே, பாதி குடிச்சிட்டு இருக்கும்போதே அந்த மைக்ரைன் அப்படிப்பட்ட ஒரு க்ரானிக் கண்டிஷனில் இருந்த அந்த மைக்ரைன் வந்து உடனே போயிடுச்சு. ஆச்சரியமாக இருந்தது. மொதல் தடவை அம்மா குடிக்கும்போதும் சரி, நான் குடிக்கும்போதும் சரி, குடித்த கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரௌசியாக இருந்தது. ஏன்னா அது லோ பிபி ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த தடவை நான் வந்து அதில் சுகர் ஆட் பண்ணி குடிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒன்றும் பண்ணல. ஆனால் மைக்ரைன் நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இதை குடித்தேன். இது வரைக்கும் எனக்கு அந்த மைக்ரைன் பிரச்சனை வரவே இல்லை. இடையில ஒரே ஒரு தடவை லைட்டாக ஹெட்டேக் இருந்தது. அப்போ கொஞ்சம் கலக்கி குடித்தேன், உடனே அது சரியாயிடுச்சு. ஸோ இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி இவ்வளோ அவஸ்தையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்த எனக்கு வந்து இந்த ஒரு பதினஞ்சு ரூபா மருந்தில் சரியாயிடுச்சு. இது என்ன மருந்து அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். அது ஒரு சித்தா மருந்து அப்படின்னு. இது எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கும், எல்லா மெடிக்கல்ஸ்லேயும் கிடைக்கும். வேறு ஒன்றும் இல்லை, இது அஞ்சால் அலுப்பு மருந்து. இந்த அஞ்சால் அலுப்பு மருந்து மைக்ரைனுக்கான ஒரு சிறந்த மருந்து. இது இந்த வலி வந்து இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். அதனால இந்த வலியை உணர்ந்த நான் இதை மக்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை நான் போடுறேன். இந்த அஞ்சல் அலுப்பு மருந்து மைக்ரேன் இருக்கிறவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிபிக்கு எதெல்லாம் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹாஃப் பாக்கெட் போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒன்றும் பண்ணலன்னா அதுக்கு அடுத்து நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க. நீங்கள் சுகரு, தேன், இல்லை டீயில், பாலில், காஃபியில் போட்டு நீங்கள் குடித்து பாருங்கள். இது கண்டிப்பாக பயன் தரும்னு நம்புகிறேன். ஏன்னா எனக்கு இருந்த கண்டிஷன் வந்து ரொம்ப க்ரானிக் கண்டிஷன். அதனால எனக்கே சரியாயிடுச்சு அப்படின்னா மற்ற எல்லாேருக்கும் மேக்ஸிமம் சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.